அடுத்ததாக ஒரு சிறந்த தமிழ் பேச்சு. இவங்களும் நம்மளோட முன்னாள் மாணவி தான். இவங்களோட இன்ட்ரடக்ஷனுக்கு எனக்கு தனியாக 10 நிமிஷம் வேணும்னு நினைக்கிறேன். ஸோ பிரத்திகா நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க வந்து ஜிஎஸ்சி முடிச்சுட்டு இப்போ ரிசல்ட்ஸ்க்கு வெயிட் பண்ணுறாங்க. இவங்க தமிழ் வந்து உலகளாவிய தமிழ் பேச்சாளர். அவங்க பல பாராட்டுகளை பெற்றிருக்காங்க. நம்ம தமிழ் மேடை பேச்சாளர்கள் உயர் திரு ராமலிங்கம் ஐயா மற்றும் ஜவகர், உங்கள் பேர் சாரி கவிதா ஜவஹர் அவர்கள் நம்ம சிறப்பு பட்டிமன்ற பேச்சாளர், அவங்ககிட்டலாம் பாராட்டு பெற்றிருக்காங்க. உதயச்சந்திரன் ஐஏஎஸ் கிட்டேயும் பாராட்டு பெற்றிருக்காங்க ஒரு பேச்சாளருக்கு. அவங்கள இப்பொழுது மேடைக்கு அழைக்கிறேன். நம்மிடையே ஒரு சிறந்த உரையாற்ற வாங்க பிரத்திகா.
அனைவருக்கும் வணக்கம். நான் எந்த மேடையில் பேசினாலும் நமது தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கியே எனது உரையை துவக்குவது வழக்கம். குமரியிலே குருத்தாகி, பொதிகையிலே குழந்தையாகி, மதுரையிலே மடந்தையாகி, காவிரி கரையிலே காலார நடந்து, கங்கை கரை வரை தோளோடு நிமிர்ந்து, விந்திய மலை வரை உயர்ந்து, மூவேந்தர் மடியிலே தவழ்ந்து, முச்சங்க தொட்டியில் கிடந்து, காலத்தால் மூத்து கருத்தால் முதிர்ந்து, கானமாய் திரிந்து ஞானமாய் சுரந்து, வானமாய் விரிந்திருக்கும் மன்னை தமிழுக்கு தலைவணக்கம். A for apple என்று உணவில் இருந்து துவங்கி உலகை ஆளும் மொழி பேசும் நாட்டில் நாம் வளர்ந்தாலும், ஆ அம்மா என்று உணர்வில் இருந்து துவங்கும் மொழியை எனது பெற்றோருக்கு அடுத்தபடியாக முதலில் கற்றுக் கொடுத்த Chelmsford தமிழ் பள்ளியில் என்னை பேச அழைத்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆசிரிய பணியை அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று சேவை செய்யும் ஆசிரிய பெருமக்களுக்கும், கூடியிருக்கும் பெற்றோருக்கும், அறங்காவலர் குழுவினருக்கும், பண்பு நிறைந்த மாணவ நண்பர்களுக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். முதலில் மாணவர்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி. தமிழ் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக தோன்றியிருக்கும், அதாவது ஒரிஜினேட் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? யாராச்சும் சொல்ல முடியுமா? பெற்றோரும் சொல்லலாம்.
பெற்றோர்களுக்கு 11+ கேள்வி கேட்டீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஓகேவா?
அடப்பாவிகளா, என்ன மாதிரி?
சரி, நம்ம தரவுகள் என்னன்னு பார்ப்போம், அதாவது எவிடன்ஸ் என்னன்னு. கீழடியில் நடைபெற்ற அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பானை ஓடுகளில் பண்டைய தமிழி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அதன் காலம் கிமு 560, அதாவது 2600 ஆண்டுகளுக்கு முன்பே எளிய மக்களும் தமிழ் படித்து இருந்தனர் என்று தெரிகிறது. ஆனால் சில வரலாற்று ஆசிரியர்கள் தமிழ் சுமார் 10,000 முதல் 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கக்கூடும் என்று கூறுவதை பார்த்தால் தமிழின் உண்மையான வயதை அறுதியிட்டு கூற முடியாத நிலையே இருக்கிறது. இப்படிப்பட்ட தமிழின் பெருமை அதன் தொன்மையில் மட்டுமல்ல, தொடர்ச்சியிலும் தானே இருக்கிறது. இதுவரை உலகில் சுமார் 573 மொழிகள் அழிந்துவிட்டதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் நம் தமிழ் மொழி உலகில் 177 நாடுகளில் பேசப்படும் மொழியாகவும் அவற்றில் சில நாடுகளில் ஆட்சி மொழியாகவும் இருப்பது நமக்கெல்லாம் எவ்வளவு பெரிய பெருமை. இங்க நான் நிறைய பெற்றோரை பார்க்குறேங்க, சும்மா சொல்லக்கூடாது. நீங்க எல்லாரும் சலிக்காம உங்க பிள்ளைங்களை 30 மைல் 60 மைல்னு பாட்டு, நடனம், வீணை வகுப்புகள்னு கூட்டிட்டு அலையிறீங்க. இத விருப்பப்பட்டு கத்துக்கிற குழந்தைகளும் இருக்கிறாங்க, திணிக்கப்பட்டு திணறும் குழந்தைகளும் இருக்கிறாங்க. ஆனால் இது சரியா தவறா என்ற விவாதத்திற்கு செல்லாமல் சற்று உற்று நோக்கினால் தலை சிறந்த தமிழ் மொழியையும் கலாச்சாரத்தையும் அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று துடிக்கும் உங்களின் உயர்ந்த எண்ணத்திற்கும் சீரிய முயற்சிக்கும் எனது பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். நான் இன்றளவும் தமிழ் படித்துக் கொண்டிருக்கும் பயணத்தில் இருந்து சில அனுபவ துளிகளை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். இங்கிருக்கும் தமிழ் ஆசிரியை திருமதி உமா அவர்கள்தான் என்னுடைய முதல் தமிழ் ஆசிரியை. நான் இங்கு 5 வருடங்களுக்கு முன்பு படித்த போது என்னாலும் தமிழில் ஒரு 2 நிமிடங்கள் தொடர்ந்து பேச முடியும் என்று ஊக்குவித்து பேச வைத்தார். பிறகு நான் தொடர்ந்து முயற்சி செய்ததாலும் எனது பெற்றோரின் தளராத முயற்சியாலும் நான் நன்கு கற்று பல மேடைகளில் பேசும் வாய்ப்பு கிட்டியது. நான் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கிட்டேங்க, நம்ம எதையும் கஷ்டம்னு நினைச்சாதான் அது கஷ்டமா தெரியும். வாரம் முழுவதும் நாம் பள்ளியில் எத்தனை பாடங்களை படிக்கிறோம். வார இறுதியில் நம் தாய்மொழி தமிழுக்காக ஒரு 2 மணி நேரம் ஒதுக்கி படிப்பது ஒரு நல்ல விஷயம் தானே. நான் இதை சிரத்தையோடு செய்து 5 வருடங்களுக்கு உள்ளாகவே தமிழ் GCE தேர்வுகளை எழுதி நல்ல மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெற்ற தருணம் எவ்வளவு மகிழ்ச்சி அளித்தது தெரியுமாங்க. ஆங்கிலத்தை ஆட்சி மொழியாக கொண்ட நாட்டில் பேச்சு வழக்கில் இல்லாத லத்தீன் மொழியை கூட GCSE பாடங்களில் கற்பிக்கிறார்கள். எனவே உலகாண்ட உயர் தமிழையும் அதன் கலாச்சாரத்தையும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும் தானே. பல மொழிகளை கற்பதாலும் குறைந்தபட்சம் ஆங்கிலம் மற்றும் தமிழை நன்கு பேசவும் எழுதவும் கற்றுக்கொண்டு இரு மொழியாளராக, அதாவது பைலிங்குவலாக இருப்பதில் எத்தனை பயன்கள் தெரியுமா? நம் மூளை ஆரோக்கியமாக இருந்து டிமென்ஷியா போன்ற நோய்களை தடுக்கிறது. உயர்கல்விக்கு UCAS மதிப்பெண்கள் பெற உதவுகிறது. பல செய்திகளை தெரிந்து கொள்ளவும் பகிர்ந்து கொள்ளவும் உதவுகிறது. முக்கியமாக நம் தாய்நாட்டில் இருக்கும் சொந்த பந்தங்களோடு தமிழில் உரையாடுவதால் அவர்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை அளிக்கிறது. பாசமும் பந்தங்களின் பிணைப்பும் நாம் பேசும் தமிழால் மேலும் அழகு பெறுகிறதே. உங்க எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம்தான், வேர்கள் பலமாக இல்லையெனில் எந்த மரமும் வியாபித்து நிற்பதில்லை. அதுபோல் நம் தாய் தமிழ் உறவுகளோடு நாம் தமிழில் உரையாடுவதால் நம் வேர்களோடு இருக்கும் தொடர்பும் பற்றும் மேலும் அழகு பெறுகிறது. மேலும் 2 சுவராசியமான செய்திகள் உங்களுக்காக. தலை சிறந்த பொருளாளர் ஆல்பர்ட் சேஸ் இருமொழியாளர்கள் மற்றவர்களை விட 2% அதிகம் சம்பாதிப்பவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். மற்றொரு ஆய்வில் இருமொழி புலமை உடையவர்களுக்கு பக்கவாதம், அதாவது ஸ்ட்ரோக் ஏற்பட்டால் மொழி புலமை இல்லாத மற்ற நோயாளிகளை விட மிக விரைவில் குணமடைவதாக அந்த ஆய்வில் கூறப்பட்டிருக்கிறது. அதனால நீங்க எல்லாரும் நல்லா தமிழ் படிச்சா 100 வயசுக்கு மேல ஆரோக்கியமா இருக்கலாம்.
நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழ் ஒரு நிறைந்த மொழி. முதல்ல நான் உங்களுக்கு எப்படி தமிழ்ல நல்லா படிக்கலான்னு என்னோட அனுபவத்துல இருந்து சில குறிப்புகளை சொல்றேன். முதலில் அனைவரும் தமிழில் பேசுங்கள். நான் வீட்டில் இருக்கும் போதும் நல்ல தமிழ் தெரிந்த சொந்த பந்தங்களை பார்க்கும் போதும் தமிழில் மட்டுமே பேசுவேன். ஆங்கிலம் கலந்து நீங்கள் பேசினாலும் உங்கள் முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் தெரியாத வார்த்தைகளுக்கு அர்த்தம் கேட்டு புரிந்து கொள்ளலாம், அல்லது நல்ல தமிழ் கதைகளையும் கேட்கலாம். முக்கியமாக நீங்கள் தமிழை வாசிக்க வேண்டும். தவறாமல் அன்றாடம் ஒரு 10 நிமிடமாவது உங்கள் பெற்றோரின் உதவியோடு நல்ல தமிழ் புத்தகங்களை படிப்பதன் மூலம் உங்கள் மொழி புலமை வளர்வதோடு உங்கள் மூளையின் செயல்திறனும் அதிகரிக்கிறது. நீங்க நான் சொன்ன மாதிரி நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தமிழ் ஒரு நிறைந்த மொழி. ஆங்கிலத்துல பெரியம்மானா என்ன அப்படின்னு யாராச்சும் சொல்லுங்க பார்ப்போம். பெரியம்மானா ஆண்டி. அப்பனா சித்தின்னு எப்படி ஆங்கிலத்துல சொல்லுவோம்? ஆண்டி. ஆங்கிலத்தில் பெரியம்மா, அத்தை, சித்தி அனைவரும் ஆண்டி. மாமாவும் அங்கிள் தான், சித்தப்பாவும் அங்கிள் தான் என்றால் உறவு முறைகள் இங்கு குலைக்கப்படுவதில்லை, சிதைக்கப்படுகின்றன. ஈடு இணையில்லாத நம் தமிழ் மொழி அனைத்து வாழ்க்கை இலக்கணங்களையும் கற்றுத்தருகிறது. தெய்வத்தால் ஆகாதென்னும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று முயற்சிக்கு தன்னம்பிக்கையை ஊட்டுகிறது தமிழ். மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று சுய கௌரவத்தை சொல்லி தருகிறது தமிழ். விருந்தோம்பலின் சிறப்பை பறைசாற்றுகிறது தமிழ். அரசனே ஆனாலும் தவறை சுட்டி காட்டலாம் என்று நெஞ்சுரம் சொல்லிக் கொடுக்கிறது தமிழ். நன்றி மறப்பது நன்றன்று என்றும் ஒழுக்கம் உயிருக்கு நேர் என்று நம்மை நேர்படுத்துகிறது தமிழ். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கல்வியின் முக்கியத்துவத்தை போதிக்கின்றது தமிழ். மாணவ நண்பர்களே, அன்பான வேண்டுகோள், நீங்கள் உலகில் எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் படியுங்கள், நேசியுங்கள். ஆனால் தமிழ் மொழியை மட்டும் சுவாசியுங்கள், அன்றாடம் பயன்படுத்துங்கள்.
உலகில் அழிந்து போன மொழிகளின் பட்டியலில் தமிழ் சேராமல் இருப்பது நம் கையில் தான் இருக்கிறது. நிறைவாக இப்படி சொல்லி முடிக்கிறேன். சுவற்றில் இருந்து பிடுங்கி எறியப்பட்ட ஆணி கூட, சுவற்றில் இருந்து பிடுங்கி எறியப்பட்ட ஆணி கூட நான் அங்குதான் இருந்தேன் என்பதற்கு ஒரு அடையாளத்தை விட்டு செல்கிறது. தென்னை மரத்தில் இருந்து விழுந்த மட்டை கூட, தென்னை மரத்தில் இருந்து விழுந்த மட்டை கூட நான் அங்குதான் இருந்தேன் என்பதற்கு ஒரு அடையாளத்தை விட்டு செல்கிறது. அதுபோல் நம் கால சூழலால் தாய்நாட்டில் வளராமல் வெளிநாட்டில் வளர்ந்தாலும் நம் தமிழ் மொழியை நமக்கு அந்நியமாகி விடாமல் தலைமுறைகளை தாண்டியும் கொண்டு செல்ல வேண்டியது நமது கடமை. அதுவே நமக்கு பெருமை. அந்த பெருமையோடு எனக்கு இன்று பேச வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, அருமையான பேச்சு, ஆழமான கருத்துகள். நன்றி பிரதிகா. அதாவது வெளியூர்லேயே பிறந்து வெளியூர்லேயே வளர்ந்த நம்ம பிள்ளைங்களுக்கு இவ்வளோ அழகாக அழுத்தம் திருத்தமாக தமிழ் பேசுறது கேட்கறதுக்கு மனசு ரொம்ப நல்லா இருக்கு. மற்ற பசங்களும் இந்த அளவுக்கு வளரணுங்கிறது நம்மளுடைய விருப்பம். இவர்களை கௌரவிக்க திரு சந்துரு அவர்களை அழைக்கிறேன்.